இதோட நம்மளுக்கு வேலை முடிகிற நேரம் வந்துருச்சுங்க. நம்ம வேலையும் முடிஞ்சிச்சு. ஒரேடியாக மழையும் கொஞ்சம் விட்டுதுங்க. வரக்குள்ளே ஃபுல்லாக நடுக்க மழைங்க. அதனால தோல் ட்ரம் நம்மளாட்டி போடவே முடியல. தோல் ட்ரம் போட்டு தான் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குங்க. நம்ம ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸ்பாட்டுக்கு வந்துட்டு நம்ம பிள்ளையார் கெத்தாக நிறுத்தியாச்சு. நிறுத்தின உடனே பக்கத்தில் இருந்த எல்லா சைடும் பிள்ளையார் தாங்க. அவங்கவுங்க ஏரியாவில் வந்தவங்க எல்லாமே அவங்கவுங்க படைச்சிட்டு இருந்தாங்க. சுண்டல், கொழுக்கட்டை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையா படைச்சி நம்மளுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்தாங்க. அதை சா அதெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம நம்மளை போக சொல்லிட்டாங்க வீட்டுக்கு. நம்ம வந்து தங்கியிருந்த ரூமுக்கு நாங்கள் வந்துட்டோங்க. வந்த பிறகு நம்ம மறுநாளே பேமெண்ட்லாம் முடிச்சுட்டு அவங்கவுங்க பசங்க வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க. முக்கியமாக காரி வரிக்கி எல்லாமே பம்பாயில் தாங்க ஃபேமஸ்ஸு. அதெல்லாம் வாங்கிட்டு எல்லாமே ரெடி ஆகிட்டோம். நாங்கள் இங்கேருந்து லோக்கல் ஸ்டேஷனு வண்டி ஏறி அங்கேருந்து சிஎஸ்டி போயிட்டு சிஎஸ்டியில் போயிட்டு நம்ம சென்னை வண்டியை பிடிச்சோங்க. சென்னை வண்டி அந்த சென்னை வண்டி வந்து சென்னைக்கு வந்துட்டு ரெண்டு மணி நேரம் ஆல்ட்டுங்க. அந்த ரெண்டு மணி நேரம் ஆல்ட்டில் வந்துட்டு சரியான கூத்து நடந்ததுங்க. நான் அதை தனியாக வீடியோ போடுறேன். அப்புறம் நாங்கள் வர ட்ரெயின்லேயே வந்துட்டு நாங்கள் போர் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உதயகுமார் அண்ணன் பாட்டு போட சொன்னோம். பயங்கரமாக பாட்டு பாடினாருங்க. அதை நான் தனியாக ஒரு வீடியோ போட்டு விட்றேன். பசங்கள்லாம் நாங்கள் ஒரு பெட்டியை பிடிச்சிட்டு ஒரு பாக்ஸ்லேயே உட்காந்துட்டோங்க. நான் நாங்கள் எல்லாமே அவர் பாட்டு போடுறதுக்கு நம்ம பசங்க ஆடினாங்க, சூப்பராக ஆடினாங்க. நம்ம பாலா ட்ரம்மு போட்டார். பாலா பயங்கரமாக ட்ரம்மு போடுவார். அடுத்தது வந்துட்டு கார்த்திக் தப்பட்டை அடித்தார். நம்ம மண்டேலா வந்துட்டு கொரவ டான்ஸு போட்டுருந்தார். அந்த வீடியோ வந்து நான் தனி தனியாக போட்டு விட்றேங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத வந்துட்டு நான் அடுத்த வீடியோ.